வணக்கம் நண்பர்களே. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது பராசக்தி என்ற ஒரு படம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அது கல்லூரி வளாகங்களில் நடைபெறுகிறது. சென்னையில் உள்ள கல்லூரி வளாகங்கள், லயோலா கல்லூரி மற்றும் சில கல்லூரி வளாகங்களில் நடைபெறுகிறது. படப்பிடிப்பு நடக்கும் நேரங்களில் அங்கு வகுப்புகள் நிறுத்தப்பட்டு படப்பிடிப்புக்காக அந்த கல்லூரி வளாகங்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக தகவல்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை அந்த படத்தை தயாரிக்கும் உதயநிதி தான் முடிவு செய்ய வேண்டும். இதில் நமக்குள்ள செய்தி, அவர் படப்பிடிப்பு நடத்துகிறாரு இல்லை விளம்பர படப்பிடிப்பு நடத்துகிறாரா சினிமா படப்பிடிப்பு நடத்துகிறாரா, அதை பற்றி நமக்கு அக்கறை இல்லை. எது வேணாலும் செய்து விட்டு போகட்டும். நம் வரிப்பணத்தில் பணம் சம்பளம் வாங்கும் ஒரு துணை முதலமைச்சர் அரசு பணிகளை எதுவுமே செய்யாமல் சினிமா படப்பிடிப்பில் அல்லது அரசு பணிகளை செய்து கொண்டே சினிமா படப்பிடிப்பில் கலந்து கொள்கிறார் என்றால் அது சரியான செயலா? அதுக்கு சட்டம் இடம் கொடுக்கிறது, சட்ட விதிகள் படி நடக்கிறேன் என்றெல்லாம் அவர்கள் பூசி மொழிகி நிறைய பேசுவார். அவர் அப்பாவும் பேசுவார், அவரும் பேசுவார். நமக்கு அதில் அக்கறை இல்லை. சட்ட விதிகள் என்று வேண்டும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். ஒரு சினிமா படப்பிடிப்பு என்பது நிகழ்வு. ஆனால் அந்த படப்பிடிப்புக்கு முன்பு திட்டமிடப்பட வேண்டிய பணிகள் என்பது மிகப்பெரிய ஒரு செயல். அது ஒரு டீம் ஒர்க்கு. இவர் படப்பிடிப்புக்காக தன்னை தயார் செய்து கொண்டிருப்பாரா அல்லது அரசு பணிகளை செய்கிறேன், அரசு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன், என் பதவிக்குரிய வேலைகளை செய்கிறேன் என்று சொல்வது எப்படி பொருத்தமாக இருக்கும்? படப்பிடிப்பும் அரசியல் பணி துணை முதலமைச்சராக இருப்பதும் ஒரு சினிமாவை ஷூட்டிங் நடத்துவதும் ஒரே செயலா? இப்படிப்பட்டவரை அரசியலுக்கு கொண்டு வரவும் அவரை முன்னிறுத்தி, திமுகவில் அவரை முன்னிறுத்தி பழைய சீனியர்களை எல்லாம், ஒரிஜினல் சீனியர்களை எல்லாம் புறந்தள்ளி இவரை முன்னிறுத்தி அடுத்த தேர்தலில் கிட்டத்தட்ட அவர் ஒரு முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படும் அளவிற்கு அவரை உயர்த்தி பிடிப்பது ஸ்டாலினின் தேர்தல் வியூகத்தில் அது உதவுமா அல்லது உதவாக்கரை வியூகமாக இருக்குமா? என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. நிறைய வார்த்தைகளை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கிறது. காரணம், இந்த திமுகவை சேர்ந்தவர்கள் எதற்கும் அஞ்சாமல் எதற்கும் பயப்படாமல் எதிர்வினையாற்றக்கூடியவர்கள். அதனால் அந்த பயத்தினால் என்னுடைய உண்மையான எண்ணங்களை சுருக்கமாகவும் சற்று புரியும்படியாகவும் சொல்லியிருக்கிறேன். மொத்தத்தில் திமுகவின் ஒரிஜினல் சீனியர்கள், இவரையா நீங்கள் அரசியலுக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறீர்கள், இவரை கொண்டாட எதிர்கால திமுக இருக்கப் போகிறது என்று ஆழ்ந்த காட்டத்தில் கோபத்தில் இருப்பதாக செய்திகள் வருகிறது. மீண்டும் பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.